இன்றைய முக்கிய நிகழ்வுகள். IRBN தலைமையிடம் அமைக்க எதிர்ப்பு, போலீசாருடன் மீனவ கிராம மக்கள் வாக்குவாதம், புதுச்சேரியில் பரபரப்பு. பாரதியார் நினைவு தினம், சிலைக்கு ஆளுநர் முதலமைச்சர் மரியாதை. புதுச்சேரியில் விநாயகர் சிலைகள் ஊர்வலம், ஏராளமான போலீசார் பாதுகாப்பு. புதுச்சேரி அடுத்த நரம்பை மீனவ கிராமத்தில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் அலுவலகம் அமைப்பதற்கு எதிர்ப்பு. ஊரே ஒன்று திரண்டு சாலையின் நடுவே பந்தல் அமைத்து கருப்பு கொடியுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. போலீசாருடன் கடுமையான வாக்குவாதம். புதுச்சேரி அடுத்த நரம்பை மீனவ கிராமத்தில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய ரிசர்வ் பட்டாலியன் தலைமை அலுவலகம் அமைப்பதற்காக புதுச்சேரி அரசு சார்பில் 36 ஏக்கர் இடம் கையகப்படுத்தப்பட்டது. இதற்கு அப்போதைய கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. மேலும் நரம்பை மீனவ கிராமத்தில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் தலைமை அலுவலகம் அமைக்கப்படாது என்றும் அரசு சார்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று மீண்டும் நரம்பை மீனவ கிராமத்தில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் தலைமை அலுவலகம் அமைப்பதற்காக காவல்துறை உயர் அதிகாரிகள் நரம்பை கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனை அறிந்த கிராம மக்கள் ஊரே ஒன்று திரண்டு நரம்பை கிராமத்தில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் தலைமை அலுவலகம் கட்டினால் பொதுமக்களின் உடைமைக்கு பாதுகாப்பு இருக்காது, மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்று கூறி சாலையின் நடுவே பந்தல் அமைத்து கருப்பு கொடியுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நரம்பை கிராமத்தில் போலீசார் ஆய்வு செய்ய கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனை ஏற்க மறுத்ததால் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சமாதானப்படுத்தினார். இதனை அடுத்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட MLA Lakshmikanthan பொதுமக்களின் போராட்டம் குறித்து விவரித்தார். பின்னர் போலீசாரிடம் தொலைபேசியில் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம் போலீசாரை கிராமத்திலிருந்து கலைந்து செல்லும்படி கூறினார். இதனையடுத்து போலீசார் புறப்பட்டு சென்றனர். பொதுமக்களும் போராட்டத்தை கைவிட்டனர். இந்திய ரிசர்வ் பட்டாலியன் தலைமை அலுவலகம் அமைப்பை எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அது மாற்ற மாட்டாங்க. அது அந்த மீனவ கிராமத்துக்கு தான் நம்ம சொல்லியாச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடந்த பட்ஜெட்டில் வந்து அந்த கடல்சார் உயிரினங்கள். ஆனால் திடீர்னு இவங்க வந்து பார்த்துட்டு இந்த இடம் வந்து இன்னும் எங்கள் பேரில், போலீஸ் டிபார்ட்மெண்ட் பேரில் தான் இருக்குது, இது வந்து யாருக்கும்.
ஃபஸ்ட்டு போட்டேனா?
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 7ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காரைக்காலில் இந்து முன்னணி மற்றும் அந்தந்த பகுதி மக்கள் சார்பில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டன. குறிப்பாக புதுச்சேரி சாரம் பகுதியில் 21 அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி முடிந்த 3ஆம் நாளன்று பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைத்தனர். இந்த நிலையில் 5ஆம் நாளான இன்று புதுச்சேரியில் பல இடங்களில் வைக்கப்பட்டிருந்த 33 பெரிய அளவிலான சிலைகள் ராஜா தியேட்டர் சந்திப்பில் இருந்து முக்கிய சாலைகள் வழியாக மேளதாளங்களோடு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு புதுச்சேரி கடற்கரை சாலை பழைய நீதிமன்றம் அருகே கொண்டு வரப்பட்டன. அங்கு அரசு அனுமதி அளித்த இடத்தில் ராட்சச கிரேன் மூலம் விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் புதுச்சேரி இந்து முன்னணி மாநில தலைவர் சுனில்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுவையில் பேரிடர் காலத்தில் மீட்பு பணியில் ஈடுபடுவோருக்கான சாதனங்கள் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுவையில் மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் ஆப்த மித்ரா என்னும் பேரிடர் கால நண்பன் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அந்த திட்டத்தில் 500 தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பெற்ற தன்னார்வலர்கள் பேரிடர் காலத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அவர்களுக்கான மீட்பு சாதனங்கள் உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வரின் அறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர் ரங்கசாமி புதுவையை சேர்ந்த தன்னார்வலர்களுக்கு தலா 15 சாதனங்கள் அடங்கிய உபகரண பைகளை வழங்கினார். பிராந்திய வாரியாக புதுச்சேரியில் 215 பேர், காரைக்காலில் 100 பேர், ஏனாமில் 50 பேர், மாஹே பகுதியை சேர்ந்த 135 பேருக்கு பைகள் வழங்கப்பட்டன.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு அரசு சார்பில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரதியாரின் 103வது நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி மார்டின் வீதியில் உள்ள ஆளுநர் மாளிகை அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமிகாந்தன், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தமிழ் அறிஞர்கள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் ஈஸ்வரன் கோவில் வீதியில் உள்ள பாரதியாரின் அருங்காட்சியகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பாரதியார் படத்திற்கு துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அங்கு பாரதியாரின் பாடல்கள் பாடப்பட்டது. புதுச்சேரியில் முதியவரை மதுபோதையில் இடித்து கீழே தள்ளிவிட்டு சென்றவரை பிடித்த போக்குவரத்து போலீசாருக்கு கொலை மிரட்டல் விடுத்து தாக்க முயன்ற ரவுடியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வருபவர் அருண். இவர் நேற்று முன்தினம் மாலை முருங்கப்பாக்கம் சந்திப்பில் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு முதியவர் சாலையை கடக்க முயன்றபோது அவ்வழியே இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் ஒருவர் முதியவரை இடித்து கீழே தள்ளிவிட்டு சென்றார். இதனை கண்ட காவலர் அருண் அந்த வாலிபரை மடக்கி பிடித்த போது அவர் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவரது வாகனத்தின் சாவியை எடுக்க முயன்ற போது அந்த வாலிபர் காவலரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி அடிக்க முயன்றுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த அருண் உடனடியாக தனது வாக்கி டாக்கியில் அருகே உள்ள காவலரை அழைத்துள்ளார். இதனை கண்ட அந்த வாலிபர் காவலருக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக அருண் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருசக்கர வாகன பதிவு எண்ணை கொண்டு அந்த வாலிபரை கண்டு அவரை அடையாளம் கண்டதில் அவர் தவளக்குப்பம் பகுதியை சேர்ந்த பல்வேறு கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றப்பதிவேடு ரவுடி சிலம்பு செல்வம் என தெரிய வந்ததை அடுத்து அவரை கைது செய்த போலீசார் சிலம்பு செல்வத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு மாநில அளவிலான 5 கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயம் கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடைபெற்றது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் இருந்து மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த மாநில அளவிலான ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற முதல் 2 மாணவர்கள் மற்றும் மாணவியர் 2 பேர் முறையே தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவிலான ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். எய்ட்ஸ் விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடைபெற்ற இந்த ஓட்டப்பந்தயத்தை புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் செவ்வேல் மற்றும் பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க திட்ட இயக்குநர் டாக்டர் சித்ராதேவி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் துணை இயக்குநர் டாக்டர் பவானி சிங் மற்றும் தேசிய ஆலோசகர் டாக்டர் விபாவாரி தேஷ்முக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க இணை இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி, லாவண்டினா உட்பட அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த ஓட்ட பந்தயத்தில் முதல் பரிசாக 10,000-உம், இரண்டாம் பரிசாக 8,000, மூன்றாம் பரிசாக 6,000 வழங்கப்பட்டது. ஆண்களுக்கான பிரிவில் டயட் கல்லூரி மாணவர் தீனதயாளன், பெண்கள் பிரிவில் புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவி பாரதி ஆகியோர் முதல் பரிசையும், இரண்டாம் பரிசை தாகூர் கலைக்கல்லூரி மாணவன் கிஷோர், பாண்டிச்சேரி பல்கலைக்கழக மாணவி பிரியதர்ஷினி ஆகியோர் பெற்றனர். மிலாடி நபியை முன்னிட்டு புதுச்சேரியில் வரும் 17ஆம் தேதி விடுமுறை என அரசு அறிவித்துள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் 2024ஆம் ஆண்டில் கடைபிடிக்க வேண்டிய விடுமுறை பட்டியலில் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமில் செப்டம்பர் 16ஆம் தேதியும் மாஹேவில் 17ஆம் தேதியும் மிலாடி நபிக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த 4ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட பிறை தெரியாததால் செப்டம்பர் 17ஆம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் வருகிற 17ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பின்பற்றி புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாமில் 17ஆம் தேதியும் மாஹே பிராந்தியத்தில் 16ஆம் தேதியும் மிலாடி நபி கொண்டாடப்பட உள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமில் 17ஆம் தேதியும் மாஹேவில் 16ஆம் தேதியும் அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வாரியங்கள், இதர நிறுவனங்கள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் உட்பட அனைத்து வங்கிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை அரசின் உள்துறை சார்பு செயலர் கிரண் பிறப்பித்துள்ளார். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மறைமலை அடிகள் சாலை முதல் திருவள்ளுவர் சாலை வரை ரூபாய் 62 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி எம்எல்ஏ நேரு பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலத்துறை பேட்கோ மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மறைமலை அடிகள் சாலை முதல் திருவள்ளுவர் சாலை வரை ரூபாய் 62 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை பேட்கோ அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மகாகவி பாரதியார் நினைவு நாளை முன்னிட்டு புதுவை மக்கள் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தலைவர் வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் புதுவை மக்கள் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள் செல்வமணி, ரவிச்சந்திரன், பொதுச் செயலாளர் ஜெயமுருகேசன், செயலாளர்கள் முருகன், புண்ணியமூர்த்தி, செல்வகுமார், ரவிச்சந்திரன், பேராசிரியர் ரவி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர்.
மரக்காணம் அடுத்த எக்கியர் குப்பத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தவர்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து நிதி உதவி வழங்கினார் விசிக தலைவர் திருமாவளவன். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த எக்கியர்குப்பம் மீனவர் கிராமத்தில் விற்பனை செய்யப்பட்ட விஷ சாராயத்தை குடித்துவிட்டு கடந்த வருடம் மே மாதம் 5ஆம் தேதி எக்கியர்குப்பம் மீனவர் கிராமத்தில் 10 பேர் மற்றும் மரக்காணம் சம்புவெளி செல்லம் தெரு, மாரியம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் 4 நபர்கள் உட்பட 14 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதேபோல் 52 பேர் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இந்த நிலையில் இதேபோல் விஷசாராயம் குடித்து உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை விடுதலை சிறுத்தைகளின் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் MP நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மரக்காணம் அருகே எக்கியர்குப்பம் மீனவர் கிராமத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருமாவளவன் MP கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் அழைத்து அவர்களது குடும்பத்தின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மதுவால் அவர்களது குடும்பம் எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளது என கண்ணீர் மல்க தெரிவித்தனர். இதன் காரணமாக அந்த மதுக்கடைகளை முழுமையாக மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களுக்கு தொல் திருமாவளவன் MP நிதி உதவியும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 14 பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த இழப்பிலிருந்து இன்னும் அந்த குடும்பம் மீண்டு வரவில்லை. அவர்களை சந்தித்து அவரது குறைகளை கேட்டறிந்த போது அவர்கள் கள்ளச்சாராயத்தை அறவே ஒழிக்க வேண்டும் எனவும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்துள்ளனர். எனவே தமிழ்நாடு அரசு படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவதற்குரிய செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக இது தொடர்பாக சில அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு முதல்வர் செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை தோழமையோடு முன்வைக்கிறோம் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், மரக்காணத்தில் மீன் மார்க்கெட் மற்றும் மீன்பிடி துறைமுகம், தூண்டில் முள் வளைவு ஆகியவற்றை அமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். எனவே இது சம்பந்தமாக சட்டமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்படும். மேலும் மீன் மார்க்கெட் கட்டுவதற்கு மரக்காணம் பேரூராட்சி சார்பில் இடம் வழங்கப்பட்டால் விழுப்புரம் MP நிதியிலிருந்து மீன் மார்க்கெட் கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். விசிக சார்பாக நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டில் அரசியல் தேவையில்லை, நாங்கள் இதை அரசியலோடு அணுகவில்லை. 100 விழுக்காடு அரசியல் கடந்து ஒரு சமூக பண்பாட்டு பிரச்சனையாக இதை பார்க்கிறோம். இதில் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இது நாட்டு நலனோடு மக்கள் நலனோடு தொடர்புடைய ஒரு பிரச்சனை. இதில் கூட்டணி கணக்குகளை போட வேண்டாம். அரசியலில் அடிப்படையிலேயே இதை அணுக வேண்டாம் என்று நாம் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனி நபருக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. திமுகவும் மதுவிலக்கில் உடன்பாடு உள்ள கட்சிதான், அதிமுகவும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிற கட்சிதான். இடதுசாரிகளுக்கும் இதிலே 100 விழுக்காடு உடன்பாடு உண்டு. ஏன் எங்களால் விமர்சிக்கப்படுகிற சாதியவாத அரசியலை பேசுகிற கட்சி என்று சொல்லப்படுகிற பாமகவும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, எல்லோருக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடு இருக்கிற போது நாம் ஏன் அனைவரும் ஒருங்கிணைந்து அரசியல் அடையாளங்களை கடந்து கட்சி அடையாளங்களை கடந்து பேசக்கூடாது, குரல் கொடுக்க கூடாது என்ற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிறோம்.
இதை தேர்தல் அரசியலை கடந்து அணுக வேண்டும் என்பதுதான் எங்களின் அறைகூவல் என கூறினார். இந்த மாநாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் யார் யார் இதில் பங்கேற்க போகிறார்கள் என்பது பற்றி கலந்தாய்வு செய்து முடிவு செய்யவில்லை. கட்சிக்கு அப்பாற்பட்ட ஜனநாயக சக்திகளை பங்கேற்க செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம். இங்கு நான் மக்களை சந்தித்த போது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கூட ஒப்புதல் வாக்குமூலம் போல கூறினார். இன்னும் சாலை ஓரங்களில் பாக்கெட் சாராயம் விற்கப்படுகிறது. அதை வாங்கி மக்கள் குடிப்பதை பார்க்க முடிகிறது. அதை பார்க்கும்போது குடிப்பவர்களின் குடும்பம் எந்த நிலைமை ஆகும் என்ற நிகழ்வுதான் என் கண்ணில் வருகிறது என்று கூறினார். எனவே அரசு, குறிப்பாக காவல்துறை கள்ளச்சாராய புழக்கத்தை தீவிரமாக கண்காணித்து அதை கட்டுப்படுத்த வேண்டும். கள்ளச்சாராயத்தை விற்பவர்கள் எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். IRBN தலைமையிடம் அமைக்க எதிர்ப்பு, போலீசாருடன் மீனவ கிராம மக்கள் வாக்குவாதம், புதுச்சேரியில் பரபரப்பு. பாரதியார் நினைவு தினம், சிலைக்கு ஆளுநர் முதலமைச்சர் மரியாதை. புதுச்சேரியில் விநாயகர் சிலைகள் ஊர்வலம், ஏராளமான போலீசார் பாதுகாப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.